மேராஜுடைய பயணத்திலே சந்தித்தார்கள் அவருடைய அங்க அடையாளங்களை சொன்னார்கள் அவர் உயரமானவராகவும் இருக்க மாட்டார் குட்டையானவராகவும் இருக்க மாட்டார் நடுத்தர உயரம் உள்ளவராக இருப்பார் சிவந்த நிறமுடையவராக இருப்பார் அவருடைய தலைமுடி நீளமானதாக நேரானதாக இருக்கும் தலைமுடி நீளமானதாக நேரானதாக இருக்கும் இவர் பலஸ்தீனிலே உள்ள தேசத்திலே உள்ள வெள்ளை மனாராவின் மீது இறங்குவார் இவர் ஈஷா அலையா துலாம் அவர்கள் உள்ள வெள்ளை இன்னும் அந்த அந்த வெள்ளை வெள்ளை மனாரா மனாராவின் மீது அவர் இறங்குவார் இரண்டு ஆடைகளை உடுத்துக் கொண்டு மலக்குகளுடைய ரேகையில் ரெக்கையில் தன்னுடைய கையை வைத்துக் கொண்டு அவர் இந்த பூமியில் இறங்குவார் அவர் இறங்கிக் கொண்டிருக்கும் பொழுதுதான் யார் தொலகம் நடத்தி கொண்டிருப்பார் மகதி அலகி சுலாத்துலாம் தொழுகி நடத்தி கொண்டிருப்பார்கள் அல்லா அலி சுலாஹ் சொன்னார்கள் கைஃபு மரியம் மரியமுடைய மகனான ஐசா அவர்கள் இறங்கும் பொழுது எப்படி இருக்கும் அது எப்படிப்பட்ட காட்சியாக இருக்கும் ஃபீக்கும் மரியம் ஃபீக்கும் இமாமுக்கும் மின்கும் உங்களுடைய இமாமும் அப்போது இருக்கும் பொழுது யார் இமாம் மகதி அலகி சுலாத்து வசலாம் அல்லாஹு சுல்லாஹிசலம் பல அறிவிப்புகளில் உண்மைப்படுத்தினார்கள் ஈசா அலகி சுலாத்து வசலாம் வந்து இந்த பூமியிலே வாழ்வார்கள் இந்த பூமியிலே அவர்கள் வாழும் பொழுது பல அழைப்பு பணியை செய்வார்கள் கிறிஸ்தவர்களுக்கு அழைப்பு பணி செய்வார்கள் பன்றிகளை கொலை செய்வார்கள் கிறிஸ்துவ பேராலயங்களை இடித்து தகர்த்துவார்கள் என்று பல அறிவிப்புகள் வந்திருக்கிறது ஈசா அலை சலாத் வசலாம் கடைசியாக தஜ்ஜால் அவர்களை தஜ்ஜாலை லுத் என்ற இடத்திலே பலஸ்தீனில் லுத் என்ற இடத்திலே வைத்து கொலை செய்வார்கள் மிகப்பெரிய போராக இது இருக்கும் இப்ப ஈசா அலையுல்லாத் வசலாமிற்கு பிறகு மஹூ இவர்களை

கண்கள் சிறிவர்களாக இருப்பார்கள் முகம் இருப்பார்கள் அல்லாஹுடைய சொல்லுன்னு சொன்னார்கள் அதிகமான எண்ணிக்கை உடைவுகளாக இருப்பார்கள் ஒரு ஒண்ணி இறப்பதற்கு முன்னதாக ஆயிரம் பிள்ளைகளை பூமியில போட்டுட்டு தான் போவாங்க ஒருத்த மூத்தாரதுக்கு முன்னாடி ஆயிரம் பிள்ளைகளை பூமியிலே போட்டு தான் போவார்கள் அதன் காரணமாகத்தான் அல்லாவுடைய தூது சொல்லா ஒளிவு சொல்லம் சொன்னார்கள் ஆதம் அலகு சொல்லாத் வசலாமை அல்லாஹ் ரபுல் ஆலமி மறுமையில் அழைத்து நரகத்திலே செல்லக்கூடிய கூட்டத்தை வெளியாக்கு எவ்வளவு என்று கேட்கும் பொழுது சொர்க்கத்திலே ஒரு மனிதனையும் தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மக்களை நரகத்திலும் அனுப்பும் என்று சொன்னார்கள் சகாபாக்கள் அல்லாவுடைய இவ்வளவு அதிகமாக இருக்கிறது அந்த சொற்கத்திலே செல்லக்கூடிய ஒரு மனிதர் யார் என்று கேட்கும் பொழுது அல்லாஹ் சொன்னார்கள் ரஜுலன் நீங்கள் அதை குறித்து கவலைப்பட வேண்டாம் அச்சதை பெற்றுக் கொள்ளுங்கள் ஒருவர் மீதி இருக்கக்கூடிய ஆயிரம் பேர் இங்கிருந்துதான்

அம்புகளை எடுத்து எரிவார்கள் அல்லாஹூர் அப்பின் அந்த அம்புகளை இரத்தத்தால் தீட்டி மறுபடியும் பூமிக்கு அனுப்புவான் என்று சொன்னார்கள் இவர்கள் ஆரை கடந்து செல்வார்கள் கடந்து செல்லும் பொழுது குடித்து குடித்து தண்ணீரை காலியாக்கி இருப்பார்கள் இவர்கள் பலஸ்தீனில் அந்த கிழக்கு தேசத்தில் ஒரு இடத்தை அடைந்தவுடன் இவர்களை யாராலும் கொள்ள முடியாது இவர்களை யாராலும் கொள்ள முடியாது தஜ்ஜாலை கொன்ற ஈசா அலை வசலாம் அவர்களாலே இவர்களை கொள்ள முடியாது இடத்திலே சென்று ஒன்று கூடுவார்கள் அதற்கு பிறகு ஐசா அலஹிஸ்லாத்து வசலாம் மலைக்கு மேல் ஏறி அல்லாஹ் இடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள் எல்லா இவர்களை அழித்து விடு என்று இடத்திலே துவா செய்வார்கள் குழப்பம் அதிகமாகிவிட்டது என்று அல்லாஹ் அப்புல் ஆலமின் ஒட்டக கழுத்துகளைப் போன்று உள்ள பறவைகளை அனுப்பி அவர்களை அல்லாஹ் அப்புல் ஆலமின் அழிப்பார் அதற்கு பிறகு பூமி முழுவதும் நாற்றம் எடுக்கும் இறந்து அழுகு பிணங்களாக பூமி முழுவதும் கிடப்பார்கள் அல்லாஹ் அப்புல் ஆலமின் அதற்கு பிறகு ஒரு மலையை இறக்குவான் பூமி கண்ணாடியை போன்று சுத்தமாகிவிடும் பூமி கண்ணாடி போன்று சுத்தமாக விடும் என்று அல்லாவுடைய தூதர் சொல்லாஹ் ஒலிவர் செல்லம் அவர்கள் சொன்னார்கள் பத்தி அல்லாவுடைய தூதர் சொல்லி செல்லம் சொன்னார் அதற்கு பிறகு மூன்று பூ பூகம்பங்கள் பூமியிலே அதிகமாக நடக்கும் முதல் பூகம்பம் கிழக்கு தேசத்திலிருந்து இரண்டாவது பூகம்பம் மேற்கு தேசத்திலிருந்து மூன்றாவது பூகம்பம் அரபு தேசங்களில் மதினாவிற்கு கிழக்க உள்ள தேசத்திலேயும் மேற்கு தேசங்களிலையும் ஜசீரத்துல் আরব அரபுடைய பிரதேசங்களிலும் மூன்று நிலடுக்கங்கள் பூகம்பங்கள் பூமியிலே மக்கள் மக்களை ஈர்த்துக்கொள்ளும் அளவிற்கு மிக அதிகமான நிலடுக்கங்கள் ஏற்படும் அதருக்குப் பிறகு தாபா ஒரு கால்நடை வரும் ஒரு கால்நடை பூமியிலிருந்து வரும் இந்த பூமியிலிருந்து வெளியேறும் இந்த பூமியிலிருந்து வெளியேறக்கூடிய இந்த தாபா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய கம்பை தன்னிடத்தில் வைத்திருக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய அஸ்ஆ அந்த அசாவை தன்டத்தில் வைத்திருக்கும் கையிலே முத்திரை யாருடைய முத்திரை சுலைமான் அலைகிஸ்வலா சுசலாமுடைய முத்திரையை கைகளிலே பொறித்திருக்கும் இந்த இந்த விலங்கினம் பேசும் மக்களிடத்திலே மக்களிடத்திலே பேசும் காபிர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு அடையாளம் யார் காபிர் யார் முஸ்லீம் என்று இந்த விலங்கினம் வந்ததற்கு பிறகுதான் தெரியும் முகத்திலே மூக்கிற்கும் அந்த காதிற்கும் இடையே உள்ள பிரதேசத்தில் தன்னிடத்திலே உள்ள கம்ப அடையாளமிடும் அடையாளமிடப்பட்டவர்கள் எல்லாம் காபிர்கள் என்று அடையாளம் கல்வி கொள்ளலாம் இந்த விளங்கடமும் வந்து மரணிக்கும் அதற்கு பிறகு மிகப்பெரிய புகைமூட்டத்தை ஏற்படுத்துவார் அல்லாஹ் அந்த புகை மூட்டம் வந்தவுடன் மூமின்களுக்கு அந்த புகை மூட்டம் படும் பட்ட உடனேயே மூமின்கள் அச்சென்று தும்பலாக அந்த புகை மூட்டத்தை வெளியேற்றி விடுவார்கள் காபிர்களுக்கு அந்த புகை மூட்டம் பட்டுவிட்டால் உடம்பெல்லாம் ஊதி வெடித்து விடுவார்கள் பாதுகாப்பான உடம்பெல்லாம் ஊதி ஆகி விடுவார்கள் அதற்கு பிறகு அல்லாஹ் அல்லாஹ் சூரியனை மேற்கில் இருந்து உதயம் செய்வார் இது வரைக்குத்தான் அல்லாஹ்விடத்திலே பாவம் மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளப்படும் இது தான் செய்த பாவங்களுக்கு குற்றங்களுக்கு ஈமானுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் சூரியன் உதயமாகி விட்டால் முடிந்தது அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹ் ஒலிவர் சொல்லம் சொன்னார்கள்

அப்ப அது வரைக்கும் தான் ஈமான் கொள்ள வாய்ப்பு இருக்கும் தௌபாவிற்கு வாசல் திறக்கப்பட்டிருக்கும் அதற்கு பிறகு கடைசியாக ஒரு நெருப்பு யமன் தேசத்திலிருந்து கிளம்பி மக்கள் எல்லோரையும் மாஷரை நோக்கி ஒன்று திரட்டும் மக்கள் எல்லோரையும் மாஷரை நோக்கி ஒன்று திரட்டும் அப்போது அல்லாஹ் ரபுல் ஆலமின் வறுமையை ஏற்படுத்துவான் இந்த வறுமையுடைய பத்து அடையாளங்களாக அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்ல்லா சல்லல்லா வலி செல்லம் கூறிய அடையாளங்கள் கண்ணியற்று கூறியவர்களே இந்த பத்து அடையாளங்களும் இந்த சமூகத்திற்கு மிக சமீபத்தில் இருக்கிறது